சண்முக பரணி சீரியலேருந்து சூப்பரான ஒரு ப்ரோமோ வந்திருக்கு. நம்ம அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், அவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சண்முகம் வந்து பரணி கிட்ட சொல்கிறாங்க, இன்னும் 4-5 நாளைக்கு எப்படியாவது இவனை காப்பாற்றியே தீரணும். அது வரைக்கும் இவன் இங்கே இருந்தாக்கி பாதுகாப்பு கிடையாது. ஏன்னா குரு ஏற்கனவே இங்கே வந்து தேடிட்டு போயாச்சுது. அதனால இதுக்கு மேலேயும் வெங்கடேஷ் வந்து இங்கே இருக்கிறது நம்மளுக்கு நல்லது இல்லை அப்படிங்கும்போது இப்போ என்னடா பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பரணி கேட்கும்போது, வெங்கடேஷ் இருக்கிற இடத்துக்குன்னு பாதுகாப்புக்குன்னு ஒரு இடம் இருக்குது, அந்த வீட்டுக்கு கூட்டிகிட்டு போயிடலாம் அப்படிங்கவும், நீ என்ன சொல்கிற அப்படிங்கவும் அப்போ சண்முகம் வந்து சொல்கிறாங்க, ஆமாம் அறிவழகனோட வீடு தான் வெங்கடேஷுக்கு பாதுகாப்பான வீடு அப்படிங்கிறாங்க. இது கிட்டதுமே பரணி சொல்கிறாங்க, நீ சொல்கிறது சரிதான், ஆனால் அதுக்கு அவங்க சம்மதிக்கணும்ல அப்படிங்கும்போது அறிவழகனை காப்பாற்றணும்னா அவங்க சம்மதிக்க தான் செய்வாங்க, அதனால இவனை நம்ம அங்கே அழைச்சிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெங்கடேஷை பார்த்தோம்னா பரணி சண்முகமும் வந்து அறிவழகனோட வீட்டுக்கு அழைச்சிட்டு போறாங்க. வெங்கடேஷ் இந்த நிலைமையில பார்த்ததுமே அவங்க ரெண்டு பேரும் அதிர்ச்சி அடைகிறாங்க. அதாவது அறிவழகனோட அப்பா அம்மா அதிர்ச்சி அடைகிறாங்க. இவனுக்கு என்ன ஆச்சுது, எதுக்காக இங்கே அழைச்சிட்டு வந்திருக்கிறீங்க அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து அவங்க சண்முகம் வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, இங்க பாருங்க வெங்கடேஷோட உயிருக்கு ஆபத்து இருக்குது, அது மட்டும் இல்ல வெங்கடேஷ் வந்து கொஞ்சம் குணமடைகிறதுக்கு எப்படி ஒரு 3-4 நாள் ஆயிரும், அது வரைக்கும் வெங்கடேஷ் வந்து ஒரு பாதுகாப்பான இடத்துல இருக்கணும், அதுக்காக தான் இங்கே அழைச்சிட்டு வந்திருக்கிறோம் அப்படிங்கவும் இது கிட்டதுமே அவங்களுக்கு ஒன்றும் புரியல. என்னங்க சொல்கிறீங்க, எனக்கு ஒன்றும் புரிய மாட்டேங்குது அப்படிங்கவும் உடனே வந்து சண்முகம் வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, மாலதியோட கதையை முடிச்சது வேற யாரும் கிடையாது, வைஜெயந்தியும் குருவும் தான் அப்படிங்கிறாங்க. இது கிட்டதுமே அறிவோட அப்பா அம்மா அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன சொல்லிட்டு இருக்கிற சண்முகம், அப்போ என் பையன் வந்து செய்யாத தப்புக்கு தான் உள்ள இருக்கிறானா, இப்பவுமே இப்போ இந்த உண்மையை சொல்ல வேண்டியதுன்னு அப்படிங்கும்போது இப்போ இவன் சொல்லக்கூடிய நிலைமையில இல்லை, அதனால தான் சொல்றேன் இவனுக்கு ஒரு அதாவது குருவால அப்படி உயிருக்கு ஆபத்தான நிலைமையில தான் என்கிட்ட வந்தான். அதுக்கப்புறம் பரணி ட்ரீட்மெண்ட் கொடுத்து இந்த மாதிரிக்கு நாங்கள் வந்து அவனை காப்பாற்றி வச்சிருக்கிறோம். அவன் எழுந்து நடமாடணும்னா 3-4 நாள் ஆயிரும், அது வரைக்கும் அவன் இந்த வீட்டில் இருக்கிறதா அவனுக்கு பாதுகாப்பு இல்லைன்னு வச்சுக்கிடுங்களேன். அதாவது என் வீட்டுக்கு நான் கூட்டிகிட்டு போயிட்டோம்னா வைஜெயந்தி மேடமும் குருவும் வந்து சும்மா இருக்க மாட்டாங்க, இவனை அழைச்சிட்டு போய் உன்னுடைய கதையை முடிச்சிருவாங்க, அதுக்கப்புறம் அறிவை நம்மளால காப்பாற்றவே முடியாது அப்படின்னு சொல்லவும் இது கெட்டதுமே அறிவுலகனோட அப்பா அம்மா சொல்றாங்க, சரி சண்முகம் நீ சொல்றது எல்லாமே கரெக்டு தான், அதனால இவன் இங்கே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லவும் உடனே சண்முகம் சொல்றாங்க, இவனை ரொம்ப ஜாக்கிரதையா பாத்துக்கிடுங்க அப்படின்னு சொல்லும் போது நாங்க பாத்துக்கிடுதோம், எங்க பிள்ளைய காப்பாற்றணும்னா அதுக்கு ஒரே ஆதாரமா இருக்கிறது இவன் தான், இவனை நாங்க எப்படி ஜாக்கிரதையா பார்க்காம இருப்போம், அதனால நீ ஒன்றும் கவலைப்படாத அப்படின்னு சொல்லவும் சண்முகம் சரின்னு சொல்லிட்டு போறாங்க. அடுத்தது இங்க பார்த்தோம்னா வந்து பாக்கியா வந்து அவங்க சிவபாலன்ட்டு சொல்றாங்க, இங்க பாரு சிவபாலா, எப்படியாவது வீராவை அதாவது அவளை சமாதானப்படுத்தி இந்த வீட்டுக்கு அழைச்சிட்டு வந்துடு அப்படிங்கும்போது, அம்மா நானும் எவ்வளவோ வந்து அவகிட்ட பேசதான் செய்தேன், என்னை பார்த்தாலே அவள் வந்து எரிச்சல் அடையிறா, என்னை அடிக்கிறதுக்கு வரா, என்னை எப்படிலாம் திட்டுறா தெரியுமா அப்படிங்கும்போது அவள் எப்படினாலும் திட்டிட்டு போட்டோம், ஆனா அவளை மனசு வந்து எப்படியாவது நீ வந்து அவளை சமாதானப்படுத்தி இந்த வீட்டுக்கு அழைச்சிட்டு வா, அவ தான் இந்த வீட்டுக்கு மருமகளா வரணும் அப்படின்னு சொல்லவும் எனக்காக இதை செய்ய மாட்டியா சிவபாலா அப்படிங்கும்போது உடனே பாக்கியா வந்து கேட்டுக்கிறத பார்த்துட்டு அப்போ சிவபாலன்னு சொல்றாங்க, சரிம்மா நீ என்ன சொன்னாலும் நான் கேட்பேன் அப்படிங்கும்போது இங்க பாரு அவ உன்னை திட்டினா இல்லை அவ அடிச்சாலும் கூட சரிதான், நீ வந்து எப்படியாவது சமாதானப்படுத்தி என் மருமகனை அங்கே அழைச்சிட்டு வா அப்படின்னு சொல்லவும் சிவபாலன் சரின்னு சொல்லிட்டு போறாங்க.
அங்கே பார்க்கும்போது ஸ்டேஷனுக்கு வந்து அவங்க வர மாதிரி தெரியுது. அப்போ சிவபாலன் வந்து அவங்களுக்காக காத்துட்டு இருக்கவும் வீரா வந்து சிவபாலனை பார்த்ததுமே எரிச்சல் அடைகிறாங்க. நீ எதுக்காக இங்கே வந்திருக்கிற அப்படிங்கும்போது, என்ன நீ எதுக்காக இங்கே வந்திருக்கிறாங்க, நான் உன்னை பார்க்கறதுக்காக தான் வந்திருக்கிறேன் அப்படிங்கவும், நானும் எங்கள் அண்ணனும் தான் உன்னை வந்து அன்னைக்கே விரட்டி விட்டுட்டோம்ல, அதுக்கப்புறம் எதுக்காக நீங்க வந்திருக்கிற, உன்னை பார்த்தாலே எரிச்சலாக இருக்குது, ஒழுங்கு மரியாதை இங்கேருந்து போயிரு அப்படிங்கும்போது அப்போ வந்து சிவபாலன் வந்து சொல்கிறாங்க, இப்போ என்ன உனக்கு என்னை திட்டணும் அப்படி தானே, நீ எவ்வளோ நாளும் என்னை திட்டிக்கோ, ஆனால் ஒரு 10 நிமிஷம் என்கிட்ட வந்து பேசுறதுக்காக வா அப்படின்னு சொல்லவும், நான் எதுக்காக உங்ககிட்ட வந்து பேசணும், இங்கே பாரு ஒழுங்கு மரியாதை இங்கேருந்து போயிரு, என்னுடைய முடிவை தான் நான் அன்னைக்கே சொல்லிட்டோம்ல, நீ திரும்ப திரும்ப இப்படி வந்து பேசுறதுனால என் மனசு மாறிடும்னு சொல்லி நினைக்கிறியா என்ன, நீ என்ன பேசினாலும் சரிதான் என் மனசு மாறவே மாறாது, 10 நிமிஷம் இல்லை 10 வருஷம் பேசினாலும் சரிதான் என் மனசு மாறாது, அதனால ஒழுங்கு மரியாதை இங்க இருந்து நீ போயிரு அப்படிங்கப்போ அப்ப சிவபாலன் வந்து சிரிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இவங்க இப்படி சிரிக்கிறத பார்த்துட்டு வீராவுக்கு இன்னும் கோவம் அதிகமாகுது. இங்க பாரு சிவபாலா, இப்படி நீ சிரிச்சிட்டு இருக்காத, ஒழுங்கு மரியாதை இங்க இருந்து போயிரு அப்படிங்கவும் உடனே பார்த்தோம்னா சிவபாலன் வந்து வீராவோட கையை பிடிக்கிறாங்க. என்ன இப்போ என்ன பண்ண போற அப்படின்னு கேட்கும்போது, இங்க பாரு என்ன உன் பொண்டாட்டின்னு சொல்லிட்டு என் கையை பிடிச்சி இழுத்துட்டு இருக்கிறியா என்ன, இப்போ நான் என்ன பண்ணுவேன்னு தெரியுமா அப்படின்னு சொல்லும் போது, நீ என்னனாலும் பண்ணிக்கோ, ஆனா வாயேன் ஒரு 10 நிமிஷம் பேசிக்கிட்டு நம்ம போகலாம், நான் சொல்றத கொஞ்சம் நீ காது கொடுத்து கேளு அப்படிங்கும்போது, நீ என்ன பேசினாலும் சரிதான் நான் வந்து கேட்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே வைஜெயந்தி அங்கே வந்துருந்தாங்க. அப்போ அந்த நேரத்தில் சிவபாலன் வந்து வீராவோட கையை பிடிச்சிட்டு இருக்கத வைஜெயந்தி பார்த்துட்டு எரிச்சல் அடைகிறாங்க. இது என்னது, வீராவோட கையை அவன் பிடிச்சிட்டு நின்றுட்டு இருக்கிறான், வீரா மட்டும் இவன் பேச்சை கேட்க ஆரம்பிச்சுட்டா அப்புறமா அவ்வளோதான், நம்ம நினைச்சது எதுவுமே நடக்காம போயிரும், அதனால இவனை சும்மா விடக்கூடாது, இவனை ஏதாவது பண்ணணுமே அப்படின்னு சொல்லிட்டு வைஜெயந்தி நினைக்கவும் இங்க பார்த்தோம்னா சிவபாலன் வந்து வீரா கிட்ட சொல்றாங்க, இங்க பாரு வீரா, ஒரு 10 நிமிஷம் கூட வேண்டாம், ஒரு 5 நிமிஷம் மட்டும் என் கூட பேசுறதுக்கா வா, நான் பேசுறதை மட்டும் கொஞ்சம் காது கொடுத்து கேளு, அதுக்கப்புறமா உன்னோட முடிவை நீ சொல்லு அப்படிங்கவும், நான் தான் சொல்லிட்டோம்னா நீ எவ்வளவு நேரம் பேசினாலும் சரிதான் என் முடிவுல இருந்து எந்த வித மாற்றமும் கிடையாது, நீ இங்க இருந்து போறியா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேருக்குள்ள ஒரு வாக்குவாதம் ஏற்பட்டுட்டு இருக்குது. எங்க பார்க்கும்போது வைஜெயந்தி வந்து யாருக்கோ ஃபோன் பண்றாங்க. அதாவது இந்த சிவபாலனை சும்மா விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க யாருக்கோ ஃபோன் பண்ணவும் அப்ப அவங்களும் சொல்லுங்க மேடம் அப்படிங்கும்போது, இங்க பாரு நான் ஒருத்தனோட ஃபோட்டோவை நான் அனுப்பி விடுறேன், அந்த ஃபோட்டோவில் உள்ளவனோட கதையை நீ முடிச்சிரு அப்படின்னு சொல்லவும், சரிதான் மேடம் நீங்கள் ஃபோட்டோவை அனுப்பி விடுங்க அப்படிங்கிறாங்க. அடுத்தது பார்த்தோம்னா வைஜெயந்தி வந்து சிவபாலனை ஃபோட்டோ எடுத்து அவங்க அனுப்பி விடுறாங்க. இவன் தான் நான் சொன்ன ஆள் அப்படிங்கும்போது, சரிதான் மேடம் கதையை முடிச்சுக்கிட்டு நான் உங்களுக்கு ஃபோன் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லவும், அடுத்து பார்த்தோம்னா வைஜெயந்தி சொல்கிறாங்க, என்ன வீராவுக்கிட்ட எப்படியாவது வந்து உண்மையெல்லாம் சொல்லி அவ கூட சேர்ந்து வாழலான்னு சொல்லி நினச்சிட்டு இருக்கிறியா என்ன, அது மட்டும் நடக்கவே நடக்காது, என்னைக்கா இருந்தாலும் சரிதான் வீராவோட புருஷன் சொன்னாக்கி அது என் பையன் கௌதம் தான், வீராவை அதாவது என் வீட்டுக்கு மருமகளை அழைச்சிட்டு வந்து நான் என்னென்னலாம் நினச்சேனோ அது எல்லாமே நான் செஞ்சு முடிப்பேன், அதுக்கு நீ இடைஞ்சலாக இருக்கக்கூடாது, அதனால தான் வேற வழி இல்லை, அதனால உன் கதையை முடிக்கணும்னு சொல்லிக்கிட்டு நான் முடிவு எடுத்துட்டு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அடுத்தங்க பார்த்தோம்னா வீரா வந்து சிவபாலன்ட்ட வந்து நான் எதுவுமே பேச முடியாது, ஒழுங்கு மரியாதை போயிரு அப்படின்னு சொல்லிட்டு வீரா வந்து அங்கே நேராக ஸ்டேஷனுக்குள்ளே போயிடவும் அப்போ சிவபாலன் சொல்கிறாங்க, பாரு, நான் தினசரி நீ எங்கெல்லாம் போறியோ அங்கெல்லாம் நான் உன் பின்னாடியே வருவேன். கூடிய சீக்கிரத்துல உன் மனசை நான் மாத்துறேனா இல்லையான்னு பாரு அப்படின்னு சிவபாலன் வந்து அவங்க சொல்லிட்டு சிரிச்சுக்கிட்டே போறாங்க. இந்த மாதிரி நடக்குது. அடுத்துங்க பார்த்தோம்னா சவுந்தர பாண்டி தான் காட்டுறாங்க. அப்போ பாண்டியவன் வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, இல்லை இவ போற போக்கே சரியில்லை, எப்படியாவது வீராவை இந்த வீட்டுக்கு அழைச்சிட்டு வந்துடுன்னு சொல்லிட்டு பாக்கியா வந்து சிவபாலன் கிட்ட அப்பப்போ வீராவை பத்தி பேசிக்கிட்டே இருக்கிறா. இந்த சிவபாலனும் அவ பேச்சை கேட்டுட்டு மனசு மாறிடுவானு சொல்லிட்டு எனக்கு பயமா இருக்குல்ல அப்படின்னு சொல்லவும், இங்க பாருக்கா அதெல்லாம் ஒண்ணு நடக்காது, சிவபாலன் தான் நான் சொல்றதானே அவன் கேட்டு நடந்துட்டு இருக்கிறான், அதனால நீ என்ன சொன்னாலும் சரிதான், அதாவது பாக்கியா என்ன சொன்னாலும் சரிதான், அது வந்து நடக்கவே நடக்காது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் சிவபாலன் அப்போ வீட்டுக்கு வராங்க. உடனே வந்து சவுந்தரபாண்டி கேட்குறாங்க, எங்கடா போயிட்டு வர அப்படிங்கும்போது, என்னப்பா வெளியே தான் சும்மா போயிட்டு வர அப்படிங்கவும், இங்க பாரு சிவபாலா, உங்க அம்மா வந்து வீரா கூட நீ சேர்ந்து வாழணும்னு சொல்லிட்டு அவளை எப்படியாவது இந்த வீட்டுக்கு மருமகளை அழைச்சிட்டு வரணும்னு சொல்லி உன்கிட்ட பேசிக்கிட்டே இருப்பா. ஆனா அவ என்ன சொன்னாலும் சரிதான், நீ வந்து மனசு மாறிடக்கூடாது, அப்பா சொல்றதானே நீ கேட்டு நடப்ப அப்படிங்கவும், ஆமாப்பா நீங்க என்ன சொல்றீங்களோ அதை தான் நான் கேட்டு நடப்பேன், அந்த வீராவை நாங்க வந்து அழைச்சிட்டு வர மாட்டோம் அப்படின்னு சொல்லவும், பாத்தியாக்கா என் மகன் எப்படி பேசுறான்னு பாத்தியா அப்படிங்கவும், ஆமால இவன் இப்படிதான் பேசுவான், ஆனாலும் இவன் மேல பெருசாலாம் நம்பிக்கை கிடையாது அப்படின்னு பாண்டியம்மாள் சொல்லிட்டு இருக்கிறாங்க. அடுத்ததான் அங்க பார்த்தோம்னா வந்து பாக்கியா வந்து அவங்க கேட்டுட்டு இருக்கிறாங்க, என்னல அதாவது என் மருமகளை போய் பாத்தி அப்படிங்கும்போது, ஆமா அம்மா போய் பார்த்து பேசுனேன் அப்படிங்கிறாங்க. என்ன சொன்னா அப்படிங்கவும், வழக்கம் போல என்ன நல்லா திட்டி விட்டுட்டாமா அப்படிங்கிறாங்க. நீ இப்படி பேசிட்டே இரு, கண்டிப்பா அவன் மனசு ஒரு நாள் மாறும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்போ சிவபாலன்ட்ட எங்கேயோ அவங்க வெளியே போயிட்டு வர சொல்லவும் சிவபாலன் சரின்னு சொல்லிட்டு அவங்க வெளியே வராங்க. எங்க பார்த்தோம்னா வந்து அவங்க வைஜெயந்தி தான் சில ஆட்கள்லாம் ரெடி பண்ணி வச்சிருக்கிறாங்களா சிவபாலனோட கதையை முடிக்கணும்னு சொல்லிட்டு அவங்க வந்து சிவபாலனுக்காக அவங்க காத்துட்டு இருக்கிறாங்க. அடுத்தங்க பார்த்தோம்னா சண்முகத்தை தான் காட்டுறாங்க. சண்முகம் வந்து பரணிக்கு ஃபோன் பண்றாங்க. வெங்கடேச போய் நீ பாத்தி அப்படின்னு சொல்லும் போது அங்கே தாண்டா நான் கிளம்பிட்டு இருக்கிறேன் அப்படிங்கிறாங்க. சரி எதுக்கும் நீ ஜாக்கிரதையா போ, ஏன்னா அந்த குரு ஏற்கனவே வந்து கிளினிக் வந்து தேட ஆரம்பிச்சிட்டான்னா அதனால கண்டிப்பா வந்து உன்னை ஃபாலோ பண்றதுக்காக இருப்பான், அதனால நீ ஜாக்கிரதையா போ அப்படிங்கவும் அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு பரணி சொல்லிட்டு இருக்கிறாங்க. அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி வெயிட் பண்ணி பார்க்கலாம்.